ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
சளி பிடிப்பதற்கு காரணம் என்ன? பொதுவாக மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் அதிகமான நபர்களுக்கு சளி பிடிப்பதோடு குளிர்காய்ச்சலும் வருவதை காண்கிறோம். இத்தகைய ஈரகால தொற்று நோய்கள் வருவதற்கு காரணம் வைரஸ் கிருமிகள் குறைவான வெப்பநிலையில் எளிதாக வளர்ந்து பரவுவதா, அல்லது மக்கள் வீட்டுக்குள் முடங்குவதால் சூரிய வெளிச்சம் உடலில் படாததா, அல்லது அவர்களின் நோய் எதிர்த்திறன் குறைவதா, அல்லது மக்கள் கூட்டமாக கூடுவதா, அல்லது பொது சுகாதாரம் குறைவதா என பல கேள்விகள் எழுகின்றன. ஆனால் இவைகளில் ஒன்று மட்டுமே சளி பிடிப்பதற்கு காரணமாக இருப்பதில்லை என்பதும் இவற்றின் பல காரணங்களும் இணைந்து கொள்கின்றன என்பதும் தான் உண்மை. சளியின் வகைகள் பல இருந்த போதிலும் அவைகளில் நாற்பது சதவிகித சளிக்கு காரணமான ரினி வைரஸ் முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நன்றாக பெருகக்கூடியவை ஆகும். எனினும் நமது உடலின் இயல்பான வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் என்பதால் நேரடியாக உடலின் உள்ளே நுழைய முடியாததால் நமது மூக்கின் உட்புறச் சுவர்களில் இயல்பாக முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மட்டுமே இருப்பதால் அங்கே இடம் பிடித்து கொண்டாட்டமாக கூடு கட்டி கொள்கின்றது. அந்த கூட்டினை கலைக்கும் உடலின் முயற்சியாகவே தும்மல் புறப்படுகின்றது. மேலும் வெயில் காலங்களில் சூரிய வெளிச்சத்தின் அல்ட்ரா வயலட் கதிர்கள் இந்த வைரஸை அழித்து விடுகின்றன. ஆனால் சூரிய வெளிச்சம் குறைவாக உள்ள மழைக்காலங்களில் இந்த வைரஸ் தாக்குப்பிடித்து குளிரில் பெருகவும் வாய்ப்பை பெறுகின்றது. மேலும் பொதுமக்கள் நெருக்கமாக கூடும் விழாக்கள் மற்றும் விற்பனை கூடங்கள், திரை அரங்குகள், ரயில் மற்றும் பேருந்து பயணங்களில் இந்த வைரஸ் கிருமிகள் ஒருவரிடமிருந்து மற்றவர்களிடம் எளிதில் தொற்றிக்கொள்கின்றது. அத்தோடு சளி பிடிப்பதற்கு இருநூறு வகையான வைரஸ் கிருமிகள் காரணமாக இருப்பதால் இவைகளுக்கான எதிர்த்திறனை வளர்த்து கொள்வதற்காக குழந்தைகளுக்கும் பள்ளி கல்லூரியில் படிக்கும் இளம் வயதினருக்கும் சளி பிடிப்பது வருடந்தோறும் தொடரவும் கூடும். ஆகவே வீட்டில் பலருக்கு சளி பிடிக்கும் பொழுது சிலருக்கு அது பரவுவதில்லை என்றால் அந்த வகை சளிக்கான எதிர்த்திறன் ஏற்கனவே பிடித்த சளி மூலம் அவர்கள் பெற்றிருப்பார்கள் என கருத வேண்டும். எவ்வகை சளி பிடித்தாலும் அதற்கென்று தனியாக மருந்து எதுவும் இல்லை என்றாலும் காய்ச்சல் ஏற்பட்டாலோ நுரையீரல் தொற்று ஏற்பட்டாலோ மருத்துவரை அணுக வேண்டியது கட்டாயம் ஆகும். அவ்வாறு இல்லையெனில் சாதாரண சளிக்கு உணவு, ஓய்வு, உறக்கம் அதனை குணப்படுத்த போதுமானதாக அமைகின்றது. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.